முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய நான் அப்படின்னு ஒரு பதவி ஏற்றார் இல்லையா, அதே மாதிரி மீண்டும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய நான் பதவி ஏற்றுட்டு கொஞ்ச நாள்ல உடல் பாதிப்பால் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் உதயநிதி ஆகிய நான் அப்படின்னு பதவி ஏற்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு.
ஆமா. ம். ம்.
ஏன்னா அரசியலை பொறுத்தவரை எங்க உங்களுக்கு தோத்து போவாங்கன்னா, இப்ப போன முறை வந்து ஸ்டாலின் ஐயாவுக்கு கட்டமே இல்லை, அவரெல்லாம் ஜெயிக்கவே மாட்டார் அப்படின்னு சொன்னாங்கல்ல. ஒரு அரசியல் தலைவரை நீங்க தேர்ந்தெடுக்கிற விஷயத்துல அவரை மட்டும் வச்சு ஜோசியம் சொல்லக்கூடாது.
கூட.
ஏன்னா எதிரிகள் கையில தான் இருக்கும் அந்த ஆயுதம்ங்கிறது. எதிரிகள் ஒரு இப்ப ஒருத்தர் இருக்காருன்னா அவர் கூட இன்னொருத்தர் சேரும்போது எதிரிகள் பலமாயிட்டா இங்க வந்து இவங்களுக்கு வீழ்ச்சி கொடுக்கும்.
ம்.
எதிரிகள் பலங்கிறது. அதனால தான் இந்த கூட்டணி கூட்டணி கூட்டணின்னு சொல்லிட்டு கிடக்கிறது அதுதான். அதனால தான். அதனால அந்த எதிரிகள் பலம் அப்படிங்கிறத வச்சு தான் அரசியல் கணக்கு போடணும். ஸ்டாலின் ஐயாவுக்கு முதல்ல ஆட்சியில் இருக்கும்போது வந்த விஷயம் என்னன்னா, தன்னுடைய தகப்பனார் ஆட்சியில் இருக்கும் வரை அவர் அரியணை ஏறமாட்டார், அவ்வளவுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அதை யாரும் சொல்லலை, அதான் பிரச்சனை ஒன்று. ரெண்டாவது, தகப்பனார் இறந்துட்டாரு, இவர் தலைவராகிறாரு. அதுக்கப்புறம் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய ஜாதகத்துல தன்னுடைய தந்தை சிஎம் ஆவாரு, தானும் எதிர்காலத்தில் சிஎம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுன்னு இருக்கு.
இருக்கும்போதே. ம்.
அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கு. அதனால வந்து மீண்டும் திமுக வந்து அவங்களுக்கு வந்து பலத்தை கொடுத்து மீண்டும் அவங்க ஆட்சிக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. எதிரிகளின் கையில தான் அவங்களோட வெற்றிக்கு தோல்விகள் இருக்கு. இவங்களுக்கு பலமாக தான் இருக்கு. உடல் பாதிப்பு மட்டும் அவருக்கு இருக்கு.
இப்ப அதுதான் சார். எந்த மாதிரியான உடல் உபாதைகள் வந்து அவருக்கு?
இல்லை, உடல் பாதிப்பு ஏன்னா அவருக்கு வந்து உடல் பாதிப்பு கொஞ்சம் ஹெவியாகவே இருக்கும்.
ம்.
அதனால பெட் ரெஸ்ட்ல இருக்கிற மாதிரி ஒரு சூழல் வந்துடும்.
ம்.
அந்த சூழலில் உதயநிதி சிஎம் ஆயிடும்.
ஏன்னா இப்ப சனி பெயர்ச்சி அப்படிங்கிறப்போ, சனி பகவானே பல இடங்கள்ல இருப்பார்ல. பாத சனி அப்படின்னு சொல்லி நெறைய இடம் விரை சனியிலேருந்து பல வகை இருக்கு.
இல்லை, சனி பகவான் அஷ்டமத்து சனியில் இருக்க வரப்போறாரு.
ஆ சரி.
இந்த அஷ்டமத்து சனிங்கிறது அவருக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை தரும்.
ம்.
அந்த பாதிப்பை தர்ற காலகட்டத்தில் எலெக்ஷனுக்கு அப்புறம் அப்போ பாதிப்பை தரும்போது இவர் வந்து ஓய்வுக்கு போவார், ஆட்சியை வந்து பையன்கிட்ட கொடுத்துருவார். அதனால் மீண்டும் அதாவது இப்போ வந்து 40க்கு 40 இவங்க அடிப்பாங்க அப்படின்னு யாரும் நினைக்கல.
அதாவது
இல்லை, எதிரிகள் வந்து பிரிஞ்சு கிடந்ததால வந்து இவங்க 40-40 அடிச்சாங்க.
ம், ம்.
கலைஞர் காலத்தில் கூட 40-40க்கு யாரும் அடிச்சதில்லை.
அடிச்சது கிடையாது.
இது ஆச்சரியமான ஒரு விஷயம்.
ம்.
அதே மாதிரி மீண்டும் இரண்டாவது முறை அறுதி பெரும்பான்மையோடு உதயநிதி ஸ்டாலினுடைய ஜாதகப்படி திமுக ஆட்சிக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
ம். இப்ப அவரோட ஜாதகத்துப்படி, இப்ப உதயநிதி அவர்களோட கட்டம்படியே அவரோட அரசியல் பயணத்துக்கு பிரச்சனைகள் இருக்குமா? இப்ப வேணா ஒரு பக்கம்
இல்லை, பிரச்சனைகள் இருந்தாலும் அவர் தான் யானை பலத்தில் இருக்காரு.
ம்.
இன்னும் அவரை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்து வரக்கூடிய சனி பலமும் அவருக்கு வந்து லாபசனியாக வராரு. ரிஷபத்துக்கு லாபசனி அடித்து தூக்க போறாரு.
ம்.
தூக்க போகும்போது எதிரிகள் வலு குறைஞ்சாங்கன்னா, எதிரிகள் ஒன்று சேராம வலு குறைஞ்சாங்கன்னா இவர் அசால்ட்டா மேலே வந்துருவாரு. அப்ப தானாவே ஆட்சி பீடத்துக்கு திமுக அறுதி பெரும்பான்மையில வந்துருமே.
இப்ப ஜோதிட கணிப்பின்படி திமுகவுக்கு வாய்ப்பு இருக்கு 2000.
திமுக நிறைய வாய்ப்புகள் உண்டு.
ஆ.
எதிரிகள் பலம் சேர்க்கவில்லை என்றால் இவங்க தான் மீண்டும் ஆட்சிக்கு வருவாங்க.
திமுக.